நேத்தம் என்னாச்சு அது தேங்கிய நீராட்டம் நின்னாச்சு ஐந்து ஆண்டாட்சி ஆறாறு ஆண்டாற்று அரிஜனம் நேத்தம் என்னாச்சு அது தேங்கிய நீராட்டம் நின்னாச்சு அந்த அரிஜனம் பேர் சொல்லி கரிதனம் காட்டிய வெகுஜனம் நேறி போய ஒரு இனம் தனியாத சாயாச்சி ஏனப்பா இது ஏனப்பா அட செல்லப்பா பதில் சொல்லப்பா படிக்கணும் என்றுதான் பள்ளி கூடங்களும் உண்டாச்சு தாக்கப்பட்டோட்டு முதலிடம் என்றாச்சு இந்த பயன் கொண்டு முன்னேறி பலன் கொண்ட பேர்களை விரல் கொண்டு என்னும் வேலப்பா இந்த வேதனை ஏன் என்று கேளப்பா இந்த வேதனை ஏன் என்று கேளப்பா நில்லப்பா கொஞ்சம் நில்லப்பா என்று சொல்லக்கூடாதென்று சட்டங்கள் போட்டாங்க ஏட்டிலே பல சலுகைகள் தந்தாங்க நாட்டிலே ஆனா எல்லாருக்கும் வழிவிட்டு ஏறாமல் தான் மட்டும் இருக்கின்ற ஏடி போல் ஏனப்பா இந்த இனம் மட்டும் இருப்பது ஏனப்பா அரிசனம் அவர் அறிவு களங்கியம் அறியணும் அரசியல் சாசன வாக்கி அளித்தனும் அந்த கார் அரிசனம் அவர் அறிவு கழங்கியம் அறியணும் இன்னும் அறியாரும் புரியாரும் சிறியாரும் பெரியாரும் கரடிய கத்தியும் என்னப்பா அதை கருத்தில கொள்ளாட்டி வீணப்பா இல்லப்பா கொஞ்சம் இல்லப்பா பெஞ்சாதி கொண்டானை குத்தமா ஊர் பேசி ஒதுக்குது மொத்தமா தஞ்சாரி இல்லாமல் உஞ்சாதியில் வந்து பெஞ்சாதி கொண்டானை குத்தமா ஊர் பேசி ஒதுக்குது மொத்தமா அவளை கொட்டாலும் தோஷம் கைப்பட்டாலும் பாவம் என கட்டோடு சொல்வது ஏனப்பா இதை கட்டாயம் நீ யோசித்தேனப்பா மில்லப்பா கொஞ்சம் கேட்கும் கேள்விக்கு நீ ஆச்சும் சிந்திச்சு சொல்லப்பா பதில் சொல்லப்பா செல்லப்பா பதில் சொல்லப்பா